ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான கடகராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்குரிய ராசி பலனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு கடக ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் சூரியன் மகர ராசிலையும் கும்ப ராசிலையுமே சஞ்சரிப்பார். இந்த மாதத்தில் செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழப்போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பிரியுதுங்க. புது கூட்டணி உருவாக போகிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கும்பராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கும்பராசிக்கு மாறுகிறாரு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுகிறாரு. இவற்றின் அடிப்படையில் பிப்ரவரி மாதம் கடக ராசியினரே நீங்க சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதத்தின் முற்பகுதி அப்படிங்கிறது பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியத்தில் பார்த்தீங்கன்னா மன திருப்தி கிடைக்க பெறுங்க. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு உங்கள் மனதிற்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதுக்கு திருப்திகரமாக தொழில் வியாபாரம் நடந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கிடைக்காது. அது கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனையில் நீங்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகத்தான் செய்யும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாத பிற்பகுதியில் தீரும். ஆனால் வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காம தடை தாமதம் ஏற்படதான் செய்யும். பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மட்டுமே உங்களுக்கான காரியங்களை உங்களால் செய்து கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கல்லையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து ஓரளவிற்கு திருப்திகரமாக இருக்குங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது தொழிலாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வியாபாரம், அப்படி இல்லைன்னா உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, கடகராசி அன்பர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. இது நாள் வரைக்கும் தடைபட்டு வந்த பலவித காரியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பும் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் கொஞ்சம் அதிகரிக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. பணவரத்து உங்களுக்கு ஏற்ற வகையில் இருக்குங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி எடுத்த முடிவுகள் பார்த்தீங்கன்னா மன திருப்தியை அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அலைச்சல்களும் சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பாதுகாப்பாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களினுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களினுடைய வீட்டில் எதையுமே நீங்கள் சாப்பிட வேண்டாங்க. அதே மாதிரி நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா வீண் சண்டைகள், அப்படி இல்லைன்னா வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இணையதே நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடு, நிலம், அப்படி இல்லைன்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் கடகராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு லாபம் கிடைக்கப்பெறும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்வது அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருக்குங்க. சிலருக்கு கல்வி படிக்கணும் அப்படின்னு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளியூருக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படிப்பட்ட வெளியூர் பயணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்காகட்டும் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான வெளியூர் பயணங்களின் போது சின்னதாக ஒரு தடை தாமதம் ஏற்படும். இருப்பினும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் வெளியூர் பயணங்களை இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளியூர் பயணம் அப்படின்னு வரும்போது கூடுதல் பாதுகாப்பு வழக்கத்தை விட இந்த மாதத்தில் நீங்கள் வெளியூர் பயணம் போகிறீங்க, மாணவர்களாகட்டும், அது படிப்பு விஷயமாக இருக்கட்டும், இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய வேலை தொடர்பான பயணங்கள், வியாபாரத்தில் இருக்கிறவங்க வியாபாரம் தொடர்பான பயணங்கள், அப்படி இல்லைன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கவங்க அதன் மூலமான பயணங்கள், இப்படி எந்த விஷயத்திற்காகவாவது எல்லா விஷயத்துக்குமே ஏதாவது ஒரு விஷயம் எந்த விஷயத்துக்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலே அந்த பயணங்களை கொஞ்சம் பாதுகாப்பாக மேற்கொள்ள பாருங்க. கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய பயணத்தின் போது ஒரு சின்னதாக ஒரு சிறிதளவேனும் உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படுமாயின் அந்த பயணத்தை ரத்து செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுதான் உங்களுக்கு நல்லது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கும், விபரீதம் ஏற்படாத வண்ணம் தடுக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கடகராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் செல்லக்கூடிய வெளியூர் பயணங்களின் போது சிறிதேனும் தடை தாமதம் உண்டாகும் அப்படின்னா நீங்கள் அந்த பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்த நாள் கூட நீங்கள் போகலாம், அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. சரி, ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்கள் அந்த பயணங்களை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு வரும்போது தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் பார்க்கும் பொழுது ஏற்றம் இறக்கம் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகராசிக்கு சூரியன் புதன் பார்த்தீங்க அப்படின்னா வணிகத்திற்கு வந்து இவங்க இரண்டு பேருமே உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 10வது வீட்டில் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில் நல்ல அனுகூலத்தை தரப்போகிறாரு. நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல ஈகோவை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா வீண் பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி வேலை விஷயத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பண வரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. நீங்கள் வீணான செலவுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது வீண் செலவுகளை கடகராசி அன்பர்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எதிரிகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் அடக்குவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் காதலிப்பவர்களுக்கு காதல் கொஞ்சம் அதிகமாகும். வழக்கத்தை விட கடந்த காலங்களில் விட இந்த பிப்ரவரி மாதம் காதல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. திருமணம் ஆனவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மனைவியுடன் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதே மாதிரி புத்திர யோகமும் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுங்க. சனி பகவானுடன் சூரியன் சேர்ந்திருக்கிறதுனால வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வரலாம். அதே மாதிரி மாமியாரிடம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கலவையான பலன்களை தாங்க தரும். குடும்பத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கடந்த காலங்களில் விட சென்ற மாதத்தை விட இந்த பிப்ரவரி மாதத்தில் குடும்ப வேலை உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மற்றவர்களிடம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் இருந்து கூட பிரச்சனை அவங்க எழுப்பலாம். அப்படின்னா குற்றத்தை கண்டுபிடிச்சி தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ளலாம், சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். அதனால் யாருக்கிட்ட பெண்கள் பேசுவதாக இருந்தாலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. அதன் மூலமாக மட்டுமே அதிக அளவில் பெண்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகளை செய்கிறதுலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. அதையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பிப்ரவரி மாதம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய சவால்களை சமாளிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. யாரையுமே கடிந்து கொள்ள வேண்டாம். அதிகமாக யார்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம். நடக்கிறது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு விட்டு விடுங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வெளியில் போகிறாங்க, போட்டித் தேர்வுகள் எழுத போகிறாங்க, இல்லை படிக்க போகிறாங்க அப்படின்னா அதில் சின்ன சின்னதாக தடைகள் வரலாம். எந்த தடை வந்தாலும் நீங்கள் மனம் தளராமல் படிக்கிறது தான் உங்களுடைய வெற்றிக்கு அது உதவி செய்யும். அதே மாதிரி கடகராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் சனி பகவான் 8வது இடத்துல இருக்கிறதுனால உடல்நல பிரச்சனைகள் அடிக்கடி வந்து போகலாம். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதே சமயம் நல்ல சத்தான ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினமும் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி, தியானம் மேற்கொள்ளுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: பௌர்ணமி அன்று சத்யநாராயணா பூஜை செய்து விரதம் இருப்பது கஷ்டங்களை போக்கும், மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் விஷ்ணு பகவான் மற்றும் லக்ஷ்மி தேவி.